ஆடி மாதம் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அந்த கருட பஞ்சமி
சதுர்த்தி வந்து நாக சதுர்த்தின்னு சொல்றது, மறுநாள் வந்து கருட பஞ்சமின்னு சொல்லுவோம். ஸோ கருட பஞ்சமி அன்னைக்கு நாக பஞ்சமியும் சில பேர் கொண்டாடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கருட பஞ்சமி. இந்த நாக பஞ்சமியும் கருட பஞ்சமியும் ஒரே நாள் நம்ம கொண்டாடுவதற்கான ஒரு காரணம் என்னன்னா, இந்த நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி, கருட நாக பஞ்சமி இந்த நாள்ல நாம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
கதையோட சொன்ன அந்த தாத்பரியமான விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி இதுல ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன், பதஞ்சலி முனிவர் தான் ஆதிசேஷன் அப்படிங்கிறது மக்களுக்கு இந்த பதிவின் வாயிலாக தெரிய வந்தது.
ஆமா,
ரொம்ப சந்தோஷம் மேம்.
நன்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம், எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். ஆடி மாதம் துவங்கி ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆடி மாதத்திற்கான ஒவ்வொரு பதிவுகளும் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஆடி முதல் செவ்வாய் பார்த்திருப்பீங்க, ஆடி வெள்ளி பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி ஆடியோட சிறப்புகள் ஒரு பதிவு போட்டிருந்தோம். இந்த மாதிரி ஆடிக்கான நிறைய பதிவுகள் வந்து மேடம் நம்ம சேனல்ல தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஆடிக்கான கொஸ்டின் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அது என்ன டாபிக் அப்படின்றத நம்ம உள்ள போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி Bharathi Sridhar மேடம் கிட்ட நீங்க அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸ்ல ஃபோன் எடுப்பாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். நான் வந்து வெளியூர்ல இருக்கேன், இல்ல வெளி மாநிலத்துல வெளிநாட்டுல இருக்கேன் அப்படின்னா நீங்க வந்து வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட வாங்கிக்கலாம். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, யாருமே தவற விட்டுறாதீங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், ஆடி மாசத்துக்கு நீங்க கொடுத்த எல்லா பதிவுகளும் ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. மக்கள் வந்து அதை செஞ்சு நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு அந்த கமெண்ட்ஸை போடும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த அளவுக்கு ரொம்ப ஒர்த்ஃபுல்லான பதிவுகளா எல்லாமே கொடுத்துருக்கீங்க மேம்.
Thank you.
நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறது வந்து கருட பஞ்சமி, ஆடி மாதம் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அந்த கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, இதனுடைய சிறப்புகள் என்ன, பொதுமக்கள் என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் இதுக்கு?
பொதுவாக இந்த ஆடி மாதம் அமாவாசைக்கு பிறகு வளர் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி வந்து நாக சதுர்த்தின்னு சொல்கிறது, மறுநாள் வந்து கருட பஞ்சமின்னு சொல்லுவோம். ஸோ கருட பஞ்சமி அன்னைக்கு நாக பஞ்சமியும் சில பேர் கொண்டாடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியா மட்டும் கிடையாது, இந்தோனேஷியா, கம்போடியா இந்த மாதிரியான ஹிந்து நிறைய இருக்கக்கூடிய இடங்கள்லையும் நாகபஞ்சமி கருட பஞ்சமி வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. இது எல்லாமே அல்டிமேட்லி சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா பூமிக்கு கீழே வாழக்கூடிய இந்த நாகலோகத்தில் இருக்கக்கூடிய நாகங்களுக்கு நம்ம வந்து ஒரு வணக்கம் சொல்றது இல்லை ஒரு நன்றி சொல்றது அப்படின்னு. நாகபஞ்சமி அன்னைக்கு பொதுவாக வந்து நிலத்தை வந்து உழ மாட்டாங்க. ஏன்னா பூமிக்கு கீழே தானே நாகம் சர்ப்பங்கள் எல்லாம் வாழறது இல்லையா? அதனால அந்த நிலத்தை வந்து உழ மாட்டாங்க. நாகங்களுக்கு வந்து ஒரு ஆஹ் மிகப்பெரிய நன்றியை சொல்றதாம். இந்த நம்மளுடைய உலகத்துல வாழக்கூடிய எல்லா உயிரினங்களும் நம்மளுடைய காஸ்மிக் எனர்ஜியில ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லா ஜீவராசிக்கும் காஸ்மிக் எனர்ஜிக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அப்படி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்தாங்க, என்னென்ன மாதிரியான ஜீவராசிகள் எப்படிப்பட்ட ஒரு காஸ்மிக் எனர்ஜியோட அது கனெக்ட் ஆகுது அப்படின்னு. இந்த ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலத்துல பூமி மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய வாழக்கூடிய இந்த நாகங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கு. அவங்களுடைய ப்ரீதிங் சீசனும் கூட. ஸோ கேரளால எல்லாம் வந்து இந்த ஆடி மாசத்துல இருந்து புரட்டாசி பிறக்கிற வரைக்கும் எந்த விதமான சர்ப்ப சாந்தியும் பண்ண மாட்டாங்க. இந்த கால சர்ப்ப தோஷ பூஜை பண்றது, மன்னார் சாலையா இருக்கட்டும், வெட்டிக்கோடா இருக்கட்டும், எல்லா சர்ப்ப காவுலையும் பூமிக்கு கீழே நம்மளுடைய நாகங்கள் வாழறதுனால நாகலோகத்திற்கு வந்து மரியாதை கொடுத்து அதுங்களுக்கு ப்ரீதிங் சீசன் அப்படிங்கிறதுனால டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. அதனாலதான் அந்த நாகபஞ்சமி அன்னைக்கு கூட உழ மாட்டாங்க. வயலை உழறதோ இது பண்றதோ பண்ண மாட்டாங்க. பூமியை வந்து அதுங்க வாழக்கூடிய இடத்த வந்து அதுங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி, இதை வந்து என்ன பண்ணாங்கன்னா நம்மளுடைய ஹிந்துவிசம்ல வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் கொடுத்தாங்க. இந்த நாகபஞ்சமி அன்னைக்கு நம்ம நாகங்களை வணங்குறது, அப்போ அதுக்கு அதுக்கு என்ன நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னா, இந்த அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய சதுர்த்தி மற்றும் பஞ்சமி திதி, ஸோ அந்த டிஸ்டன்ஸ் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியில நீ அந்த நாள்ல வந்து பூ பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய நாகங்களை வந்து நீ ஒரு உருவ வழிபாடை கொடுத்து நீ வழிபட்டால் உனக்கு சந்ததி வளரும், உன் உனக்கு குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும், உன் குடும்பத்துல வந்து குழந்தை அந்த சந்ததி விருத்திங்கிறது தடையில்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நாகபஞ்சமியை கொண்டாடுவதற்கு வச்சாங்க. ஆஹ் நாகபஞ்சமி, நாக சதுர்த்தின்னு. கருட பஞ்சமி, இந்த நாகபஞ்சமியும் கருட பஞ்சமியும் ஒரே நாள் நம்ம கொண்டாடுவதற்கான ஒரு காரணம் என்னன்னா அவங்களுடைய பிறந்த நாள். ஸோ இது வந்து மித்தலாஜிக்கல் ஸ்டோரி என்ன, புரா புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்யப்பர் முனிவருக்கு ரெண்டு மனைவி, அக்கா தங்க, வினதா கத்ரு அப்படின்னு ரெண்டு பேரு. இந்த வினதாக்கு வந்து ரெண்டு முட்டை கொடுக்குறாரு. அந்த கத்ரு வந்து என்ன சொல்றா, எனக்கு ஆயிரம் நாகங்கள் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்குறா கா காஷ்யப்பர்கிட்ட. ஸோ அவரும் என்ன பண்றாரு, அவளுக்கு ஆயிரம் சர்ப்பம் பிறக்கிறதுக்கு அவர் ஆசீர்வாதம் பண்றார். இந்த வினதாக்கு வந்து ரெண்டு முட்டையை கொடுக்கிறார். அதுல ஒரு முட்டையை அவசரப்பட்டு உடைக்கிறச்சே தான் அந்த அருணன் பிறக்கிறார். இந்த அருணன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவானுக்கு தேர் ஓட்டியா இருக்கார். அவருக்குமே அரூபமா இருக்கார். அவர் வந்து ரொம்ப பார்க்கறதுக்கே நல்லா இல்லை. ஸோ அவர் ஒரு பெரிய சிவபக்தனாகி சிவபெருமான்கிட்ட வரம் கேட்டு சூரியன் கொடுத்த அந்த சாபத்தினால் அவர் சாப விமோச்சனம் அடைந்து சூரியனுக்கே தேரோட்டி ஆயிட்டார் அருணன். ரெண்டாவது அருணனுடைய தம்பி தான் யாருன்னு கேட்டீங்கன்னா கருடன். ஸோ இந்த கருடன் வந்து மகா புத்திமானாக இருக்கிறார். இந்த கத்ருக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வினயத்தாவை வந்து எப்படியாவது அம்மா, அந்த அருணன் மற்றும் கருடன் இந்த மூணு பேருமே ஒரு அடிமை மாதிரி நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குதிரையை வந்து கேட்குறா. இந்த குதிரை என்ன நிறம்னு தெரியுமான்னு. அந்த குதிரையினுடைய பெயர் வந்து உச்சைஸ்ரவஸ்னு பேரு. அப்ப வந்து கத்ரு கேட்குறா, அது என்ன நிறம்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு. அப்ப வினதா சொல்றா, அது அந்த குதிரையினுடைய நிறம் வந்து முழுமையான வெண்மை நிறம் அப்படின்னு. கிடையவே கிடையாது. இந்த இந்த கத்ரு வந்து சொல்றா கிடையாது, அதனுடைய வால் வந்து கருப்பாக தான் இருக்கும் அப்படின்னு. அப்போ இவ ரெண்டு பேரும் சரி அந்த குதிரையை வந்து நம்ம வரவழைச்சு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்ரு என்ன பண்றா, தன்னுடைய பிள்ளைகளான அந்த பாம்புகள்கிட்ட வந்து கருமை நிறத்துல இருக்கக்கூடிய பாம்புகள்கிட்ட வந்து நீங்க அந்த வால் பகுதியை போய் சுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி தந்திரமாக அந்த வால் பகுதியில அந்த ஆஹ் நாகம் எல்லாம் சுத்தி கருமை நிறத்தை காமிச்சிருது. அப்ப இவ சொல்றா, நான் தான் வந்து ஜெயிச்சேன் பத்தியா, அதனால அப்ப நீனு ஐநூறு வருடத்திற்கு ஆஹ் நீ உன்னுடைய ரெண்டு பிள்ளைகளும் எனக்கு அடிமையாக இருக்கணும்னு. ஸோ ரொம்ப அருணனும் சரி கருடனும் சரி நம்ம அம்மா இப்படி அடிமையா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருந்துறாங்க. இதற்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கும் பொழுது கருடன் என்ன பண்றாரு, இந்திரலோகம் போறார். இந்திரலோகம் போய் இந்திரன் கிட்ட கேட்கும் பொழுது, எனக்கு நீ அமிர்த கலசத்தை கொண்டு வந்து கொடு, நான் வந்து உங்க அம்மாவையும் எல்லாரையும் அந்த அடிமைத்தனத்துல இருந்து நான் விடுதலை பண்றேன் அப்படின்னு. ஸோ இந்த அமிர்த கலசத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு போய் கருடன் வந்து அமிர்த கலசத்தையும் எடுத்துன்னு வந்து இந்திரன் கிட்ட கொடுக்குறார். இந்திரன்கிட்ட போய் கருடன் வந்து கேட்குறார், என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் சொல்றார், நீ அமிர்த கலசத்தை எடுத்துன்னு போய் அவள்கிட்ட கொடு, அந்த பாம்புகள்கிட்ட வந்து நீ சொல்லு, இந்த அமிர்தத்தை வந்து நீ சாப்பிட்டா இன்னும் பல வருட ஆயிரம் நீங்க வந்து உயிரோட இருக்க முடியும்ன்ற மாதிரி நீ சொல்லு. ஸோ தந்திரமா அந்த வால்ல இருக்கக்கூடிய அந்த பாம்புகள் எல்லாமே கீழே வந்துரும், அப்போ உங்க இது வந்து சதியால வென்றது அப்படிங்கிறது நிரூப நிரூபணம் ஆயிடும்னு கருடனுக்கு அவர் ஐடியா கொடுக்குறார். ஸோ கருடனும் மகாவிஷ்ணுட்ட போயிட்டு அந்த அமிர்த கலசத்தை வாங்கிட்டு இங்கே வர்றார்.
ப நாகலோகத்துக்கு வரார். வந்துட்டு இந்த மாதிரி இந்த அமிர்த கலசம் எடுத்துன்னு வந்திருக்கேன், இது யார் சாப்பிட்றீங்களோ அவளுக்கெல்லாம் இளமையும் ஆயுளும் கூடும் அப்படின்னு சொல்றார். உடனே அந்த பேராசையில ஆஹ் குதிரை வால்ல இருந்த அந்த நாகம் வந்து எல்லாம் இறங்கி வருது. குதிரை வெண்மை நிறம் அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிருது. ஸோ கருடனும் ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. ஆஹ் கத்ருவுக்கு வந்து இந்த மாதிரி நீ அடிமைத்தனத்துல இருந்து விடுவிச்சு அம்மாவையும் ஆஹ் தன்னுடைய அண்ணனான அருணனையும் சாபத்திலிருந்து அவர் வெளியில கொண்டு வந்துறார், அடிமைத்தனத்திலிருந்து. மகாவிஷ்ணு கருடனினுடைய அந்த புத்திசாலித்தனத்தையும் அவருடைய தைரியத்தையும் அவர் பலத்தையும் அவர் வந்து பாராட்டி, என்னைக்குமே எனக்கு நீ வாகனமா இருக்கணும்னு சொல்லி மகாவிஷ்ணுவும் கருடனை தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொண்டார். ஸோ இப்படி வந்து புராணத்துல ஒரு கதை சொல்லியிருக்கிறாங்க. இந்த நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி, கருட நாக பஞ்சமி இந்த நாள்ல நாம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையார் கோவிலோ ஏதோ ஒரு கோவில்ல நமக்கு அரச மரத்தடியில வந்து நாகங்கள் எல்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருப்பா இல்லையா? ஸோ அந்த நாகங்கள் பிரதிஷ்டை பண்ண இடத்துல நம்ம வந்து பாலை விட்டு ஆஹ் நம்ம பச்சரிசி வெல்லம் இதெல்லாம் சேர்ந்து பசும்பாலோட அந்த நாகங்களுக்கெல்லாம் அது அது மேலே மஞ்சள் எல்லாம் விட்டு அபிஷேகம் பண்ணி ஒரு வாழைப்பழத்தை நெய்வேத்தியம் பண்ணி ஒரு பன்னிரெண்டு முறை அந்த அரச மரத்தை சுற்றி நாம் வணங்க வேண்டும். இதை நாக சதுர்த்தி அன்னைக்கு பண்ணலாம், நாக பஞ்சமி அன்னைக்கும் பண்ணலாம். அன்றைய நாளில் பெண்கள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ வெறும் வயித்தோட போய் புத்துக்கு பால் ஊத்துறது அப்படிங்கிறது அவங்களுடைய வம்சம் விருத்தியாகும், அவங்களுக்கும் கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். அதே போல இந்த கருட பஞ்சமி அன்னைக்கு கருடனை வந்து எப்படி வழிபாடு செய்யணும்னா, பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய கொடிமரம், அந்த கொடிமரத்தோட இருக்கக்கூடிய கருடனை நெய் தீபம் ஏற்றி அவருக்கு வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை செய்து அரிசி, பச்சரிசி, நீங்கள் வந்து பயத்தம் பருப்பு, வெல்லம், இது மூணும் வந்து கோயிலுக்கு தானமாக கொடுக்கலாம். வீட்டில் செய்கிறதா இருந்தால் சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி கருடனுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். கருடனுடைய காயத்ரியை வந்து நீங்கள் சொல்லலாம். கருட காயத்ரியை சொல்லிட்டு உள்ளே வந்து ஆதிசேஷன் மேல் படுத்து கொண்டு இருக்கக்கூடிய பெருமாளை அன்றைய நாளில் வணங்குறது ரொம்ப நல்லது. ஸோ கருட பஞ்சமியில கருடனை மட்டும் வணங்கினா பத்தாது, ஆதிசேஷனையும் வணங்க வேண்டும். ஸோ ஆதிசேஷன்ட்டையும் போயிட்டு நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணி எந்த விதமான விஷ ஜந்துக்களும் நம்ம கண்ணில் படாத, இல்லை நமக்கு நம்ம வந்து க பூரான் க தென்படும், தேளு தென்படும், நம்ம வீடுகள்ல எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த நாக சதுர்த்தி அண்ட் கருட பஞ்சமியில நம்ம வணங்குறதே எந்த விதமான இந்த விஷ ஜந்துக்கள் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம படக்கூடாது, நம்ம வாழக்கூடிய இடங்களுக்கு அது வரக்கூடாது, நமக்கு எப்பவும் ஒரு பாதுகாப்பாக இருக்கணும், கருடன் வந்து நமக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வேண்டுதலே நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரியான வேண்டுதலையும் நீங்கள் வந்து தாராளமாக உங்கள் வீடுகள்லேயே இருந்து பண்ணலாம். க கருட பஞ்சமி மற்றும் நாகபஞ்சமி இல்லை நாக சதுர்த்தி இந்த வழிபாடுகளை செய்து மகாவிஷ்ணு, நம்மளுடைய ஆதிசேஷன், கருடன் இவர்களுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக நம்ம பெறலாம். இந்த கருட பஞ்சமி நாக பஞ்சமி அன்னைக்கு பதஞ்சலி முனிவரை வணங்குறது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆதிசேஷன் தான் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானினுடைய நடனத்தை கண்டு ஆசைப்படணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த கதை என்னன்னு கேட்டேன்னா, ஒரு நாள் அப்ப அந்த ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்கார் பெருமாள். அப்போ ரொம்ப கணக்கிறார். ஆதிசேஷனால பெருமாளுடைய வெயிட்டை தாங்க முடியல. அப்ப கேக்குறார் ஆதிசேஷன், என்ன சுவாமி இன்னைக்கு இவ்வளவு ஆனந்தமா இருக்கேல, நான் ரொம்ப கணக்கிறேலே அப்படின்ட்டுன்னு. இல்ல, சிவபெருமானினுடைய நடனத்தை பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்போ ஆதிசேஷன் வந்து பெருமாள்கிட்ட சொல்றார், எனக்கும் சிவபெருமானினுடைய நடனத்தை பார்க்கணும்னு ஆசைன்னு. அப்போ மகாவிஷ்ணு சொல்றார், பதஞ்சலியாக நீ போயிட்டு பூலோகத்துல ப பிறவி எடு, நீ பதஞ்சலி முனிவராக நீ வந்து பூலோகத்தில் அவதாரம் பண்ணுன்னு சொல்லும் பொழுது ஆதிசேஷன் தான் பதஞ்சலி முனிவரா பூலோகத்துல அவதாரம் பண்றார். ஸோ பதஞ்சலி முனிவர் தான் ஆதிசேஷன். அதனால நம்ம ஆதிசே பதஞ்சலி முனிவரை வந்து மானசீகமாக அன்றைய நாள்ல பிரார்த்தனை பண்ணலாம். உலகத்திற்கு யோகா யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்ததே பதஞ்சலி முனிவர் தான். அவரினுடைய ஜீவ சமாதி ராமேஸ்வரத்துல இருக்கு. திருப்பட்டூர் கோவில்லையுமே பதஞ்சலி முனிவரினுடைய சமாதி இருக்கும். இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் போகும் பொழுது பதஞ்சலி முனிவருக்காக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நம்மளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், நம்மளுடைய உடம்புல எந்த விதமான விஷத்தன்மையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமியில நாம வேண்டிக்கிறது.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு கதையோட சொன்ன அந்த தாத்பரியமான விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி இதுல ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன், பதஞ்சலி முனிவர் தான் ஆதிசேஷன் அப்படிங்கிறது மக்களுக்கு இந்த பதிவின் வாயிலாக தெரிய வந்தது.
ஆமா,
ரொம்ப சந்தோஷம் மேம்.
நன்றிம்மா.
எனக்குமே இப்பதான் தெரியும்.
ஓ
ராமேஸ்வரத்துல நான் பார்த்திருக்கேன் பதஞ்சலி முனிவரை, வணங்கியிருக்கேன்.
ஆமா, அணையா விளக்கு இருக்கும் ராம.
ஆமா, அணையா விளக்கு இருக்கும். பட் எனக்கு தெரியல ஆதிசேஷன் தான் பதஞ்சலி முனிவர் அப்படிங்கிறது.
ஆமா, ஸோ நீங்க வந்து உங்க வீட்ல எல்லாம் எப்பவும் பாம்பு வருது, கண்ணில் தெம்படுறது, ஸோ இதெல்லாம் நீங்க பதஞ்சலி முனிவருக்கு வண வணங்கிக்கலாம்.
ரொம்ப
எங்க எங்களுக்கு கண்ணில் படாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வணங்கிக்கோங்க. பதஞ்சலி முனிவர் வந்து நீங்க திருப்பட்டூர் போனாலும் அங்க விளக்கேத்தலாம், ராமேஸ்வரம் போனாலும் அங்க அணையா விளக்கு இருக்கு.
சூப்பர் மேம், ரொம்ப அற்புதமான தகவல் கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றி.
என்ன நேர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Bharathi Sridhar மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.